உளுந்த Vadai வந்து நல்லா உப்பி நல்லா புசு புசுன்னு வரும். அதே போல் வந்து உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக இழுக்காமல் எப்படி Vadai செய்யலாம், இந்த Vadai பற்றின நிறைய டிப்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக அட்டகாசமாக செஞ்சிடலாம். நல்லா உருண்டையாக வரும். அந்த ஷேப்பு எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எப்படி அரைச்சா உங்களுக்கு எண்ணெய் இழுக்காது, என்ன பொருட்கள், ஒரு ரெண்டு பொருட்கள் சேர்க்கணும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அதை சேர்த்து ஊற வச்சு அரைச்சிங்கன்னா உளுந்த Vadai நல்லா உப்பியும் வரும், எண்ணெயும் இழுக்காது, ஷேப்பும் நல்லா பக்காவாக வரும். இந்த மாதிரி அட்டகாசமாக உளுந்த Vadai நம்ம செஞ்சிடலாம். உளுந்தோட முழுமையான சுவையில் செய்ய போகிறோம். ஒரு விசேஷம் விருந்து அப்படின்னு சொன்னால் நம்ம சட்டுன்னு உளுந்த Vadai தான் நம்ம செய்வோம். எப்பயுமே எல்லாருக்கும் பிடிச்ச உளுந்த Vadai. இதை மிக்சியில் அரைச்சி செய்கிறதுக்கான குறிப்புகளும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயிலாக வடையை பற்றின முழு தகவல்கள் பார்த்துடலாம். நல்ல உருட்டு உளுந்து, வெள்ளை உளுந்து நானூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். உலக்கில் நான் எடுக்கிறேன், ரெண்டு உலக்கு எடுக்கிறேன். ஒரு உலக்கு வந்து இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம் பிடிக்கும் அப்ராக்சிமேட்டாக. நான் ரெண்டு உலக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு உலக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி, பச்சரிசி சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன், நான் ரெண்டு உலக்கு எடுத்த ரெண்டு கப் எடுத்ததுனால ரெண்டு டேபிள் ஸ்பூன் சே எடுக்கிறேன். நீங்கள் ஒரு கப் எடுத்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த அரிசி நல்லா பொறு பொறுப்பு கொடுக்கும். அந்த அவுட்டர் லேயர் கொஞ்சம் கிறிஸ்பாக வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக வரத்துக்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இது ஒரு லேயர் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து இந்த உளுந்து அரிசியோடு சேர்த்து ஊற வச்சு அரைச்சோன்னா எண்ணெய் அதிகம் குடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த துவரம்பருப்பு ஹெல்ப் பண்ணும். உளுந்து கூட துவரம்பருப்பும் பச்சரிசியும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிற விதத்தில் அரிசியும் உளுந்தும் எடுத்து நல்லா ஒரு மூணு தடவை கழுவிட்டேன். அழுக்கு தூசி எல்லாம் போக கழுவிட்டு நல்லா அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஒன்றரை மணி நேரத்துலேயே பண்ணலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிட்டோன்னா உளுந்து நல்லா ஊறிடும். அந்த மாதிரி நான் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்பும் அரிசியும் சேர்த்து அரைக்கும்போது இந்த உளுந்து நல்லா பொங்கி வரும். அரைக்கும்போது உங்களுக்கு பொங்கி வரும். நிறைய பேருக்கு உளுந்து அரைக்கும்போது வடைக்கு கெட்டியாக அரைக்கிறோம், சிக்கிக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கான குறிப்புகளும் நான் சொல்கிறேன். இப்போ நான் இதுக்கு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நல்லா வகுந்துட்டு கீறி விட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாக இருக்கும். பச்சை மிளகா சேர்த்து அரைச்சோன்னா மரமாக மணமாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த சீரகமும் பச்சை மிளகாயும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் சுற்ற விட்டுருங்க. இது சுற்றி நல்லா அரைச்சி அரைஞ்சிடும். அதுக்கப்புறமா உளுந்தை நம்ம அப்படியே தூவுன மாதிரி விட போகிறோம். இதுக்கு இப்போ வந்து உளுந்து அப்படியே தூவின மாதிரி சேர்த்துட்டே வாங்க. நீங்கள் சேர்த்துட்டே வர வர அந்த கல் வந்து டைட் ஆகிடும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காததுனால கல் டைட் டைட் ஆகிக்கும். அந்த டைமில் கையில் தண்ணி எடுத்து தெளித்து விடணும். தண்ணி எப்பயுமே மாவை ஆட்டும் போது உளுந்த வடைக்கு ஊற்றக்கூடாது. நான் இப்போ காமிக்கிற மாதிரி கையில் எடுத்து அப்படி தெளித்த மாதிரி விடணும். நீங்கள் கப்லையோ டம்ளர்லையோ ஊற்றிட்டிங்கன்னா அதிகமாக ஊற்றிடுவீங்க. அதனால் இந்த கல் சுற்றுற அளவுக்கு தான் தண்ணி தெளிக்கணும். எப்போல்லாம் அந்த கல் டைட் ஆகிக்குதோ, மாவை அரைக்கும் போது டைட் ஆகி டைட் ஆகி வரும். அந்த டைம்லலாம் கையில் தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி விட்டிங்கன்னா அந்த கல் நல்லா சுற்றும். இப்படி இடையில இடையில தண்ணி தெளிச்சுட்டு லைட்டாக இந்த உளுந்தை நல்லா புசு புசுன்னு அரைச்சி எடுக்க போகிறோம். தெளித்து ஆட்டும் போது உளுந்து நல்லா பொங்கி வரும். Vadai ஷேப் உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணுறதுக்கு நல்லா அழகாக வரும். தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா மாவு வந்து லூஸ் ஆகிடும், ஷேப் அழகாக வராது. அதனால் தெளித்து தெளித்து கல் சுற்றுற அளவுக்கும் லைட்டாக அப்படியே சுற்றி சுற்றி வர அளவுக்கும் தண்ணி தெளித்து அரைச்சிங்கன்னா போதும். இப்போ நான் இதுக்கு வந்து பெருங்காயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை மிளகா, சீரகம், பெருங்காயம் இது எல்லாமே மணம் நல்லா கொடுக்கும். Vadai சுடும்போதே நல்ல மணமாக இருக்கும், வாய்வுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் சீரகம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் தண்ணி கையில் தொட்டுட்டு உருட்டி காமிக்கிறேன். நல்ல ப பால் மாதிரி வருது. இந்த மாதிரி நல்ல பந்து மாதிரி வர அளவுக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் மாவை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். வடைக்கு அதிகம் உப்பு தேவைப்படாது, அதனால் உப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் உப்பு. ரெண்டு உழக்கு உளுந்துக்கு. கொத்தமல்லி தழை, மிளகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாம். மிளகு அப்படியே முழுசாக ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப இடிச்சிடாமல் ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு அங்கங்கே மிளகு கடிப்படுற மாதிரி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரே டைரெக்ஷனில் நல்லா பீட் பண்ண மாதிரி பந்து மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு எடுத்தால் Vadai நல்லா ஷேப் அழகாக கொடுக்கும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன் அடுப்பில். ஒரு பாலித்தீன் கவர் அல்லது பால் கவர் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. Vadai நல்லா ஷேப்பாக வரத்துக்கு அந்த ஒரு ஸ்மூத் சர்ஃபேஸ் இருந்ததுன்னா Vadai நல்லா பக்காவாக வரும். ஸ்மூத்தாக தட்டுறதுக்கும் வரும், எடுக்கிறதுக்கும் வரும். அதனால் ஒரு பாலித்தீன் கவர் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கீழே வெட் பண்ணிக்கோங்க. வெட் பண்ணிவிட்டு உளுந்த மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க கையில். கையும் கொஞ்சம் வெட் பண்ணிவிட்டு உருட்டினீங்கன்னா நல்லா பிசுறு இல்லாமல் நல்ல பால் மாதிரி வரும். அதை லைட்டாக தட்டி விட்டுருங்க. லைட்டாக Vadai ஷேப்புக்கு தட்டி விட்டுருங்க. ரொம்ப தட்டணுங்கிறதில்ல, லைட்டாக தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி ஹோல் போட்டோன்னா எண்ணெய் நல்லா உள்ளே போய் நல்லா வேகும். உளுந்த Vadai எப்பயுமே அதுக்காக தான் நடுவில் நம்ம ஓட்டை போடுறோம். அதை அப்படியே பி திருப்பிட்டு பேப்பர் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக கிடைக்கும். இதை அப்படியே காயிற எண்ணெயில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கையை நனைச்சிட்டு மாவை வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. கையை நனைச்சிக்கோங்க, பேப்பரையும் லைட்டாக வெட் பண்ணிவிட்டு மாவை நல்லா உருட்டி எடுத்து நான் சொன்ன மாதிரியே அந்த ஷீட்டில் வச்சு லைட்டாக தட்டிட்டு நடுவில் ஓட்டை போடுங்க. சிலரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மா பேப்பரே இல்லாமல் கையில் உருட்டிட்டு கையிலேயே அந்த பெருவிரலை வச்சு ஓட்டை போட்டு அப்படியே எண்ணெயில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நான் அதையும் காமிக்கிறேன். இந்த மாதிரி பெருவிரலை வச்சு கையில் உருட்டிட்டு பெருவிரலை வச்சு ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் டக்குன்னு அப்படியே சேர்த்துருவாங்க.
இந்த மெத்தடில் போட்டோன்னா வடை சட்டுன்னு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். நிறைய வடை போடுறதுக்கு இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் அனுபவம் வேணும். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அந்த மாதிரி செய்ய முடியும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க பேப்பரில் தட்டி போட்டு சுட்டை எடுத்துடலாம். இந்த ஓட்டை நடுவில் போடும்போது எண்ணெய் நல்லா உள்ளே போய் நல்லா வேகும். ஒருவேளை உங்களுக்கு வடை மாவு கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, ஷேப் ஒழுங்காக வரலை அப்படின்னு சொன்னால், நீங்கள் மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, சோயா சங்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மீல் மேக்கரை ட்ரை பவுடராக மிக்சியில் போட்டு ட்ரை பவுடராக போட்டுட்டு இந்த மாவில் சேர்த்து பிணைஞ்சிங்க அப்படின்னா அது தண்ணி எக்ஸஸாக இருக்க தண்ணியெல்லாம் இழுத்துக்கும். வடையும் உங்களுக்கு நல்லா சுவையாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு வரும், எண்ணெய் குடிக்காது. இந்த இந்த டிப்ஸ் வந்து வடை மாவு தண்ணி ஆயிடுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வடை மாவு ஆட்டும் போது நல்லா கெட்டியாக ஆட்டிட்டிங்கன்னா எதுவுமே பண்ண வேண்டாம், சூப்பராக வரும். நீங்கள் வெங்காயம் வேணும்னா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி போட்டு சுடலாம். நான் இப்போ வெங்காயம் போடலை, நீங்கள் வேணும்னா வெங்காயம் போட்டு சுட்டுக்கோங்க. எப்படி போட்டாலுமே வடை வந்து நல்லா உருண்டையாக பஃப்பு பஃப்புன்னு பொழு பொசு பொசுன்னு வரும். உளுந்தோட முழுமையான சுவையில் வடை வீட்டிலேயே அட்டகாசமாக செஞ்சிடலாம். இது மிக்சியில் கூட அரைச்சி செய்யலாம். கிரைண்டரில் அரைச்சா குவான்டிட்டி நிறையா வரும், சூடாகாது மாவு. மிக்சியில் கொஞ்சமாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஒருவேளை நீங்கள் மிக்சியில் அரைச்சி செய்கிற மாதிரி இருந்தால் அரைக்கும் போது ஐஸ் வாட்டர் தெளிச்சுட்டு அரைச்சிங்க அப்படின்னா நல்லா உபரி நல்லா வரும், நல்லா பந்து மாதிரி வரும், வடையும் நல்லா ஷேப் அழகாக வரும். இதே மாதிரி உள்ள ஸ்பாஞ்சியாகவும் வெளியில் கிறிஸ்பியாகவும் வரும். இந்த வடையை பற்றின டிப்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.